புதுச்சேரியின் புரட்சிகரமான மாற்றத்திற்கும் புதுவை மக்களின் ஏற்றத்திற்கும் உதயமாகிறது லட்சிய ஜனநாயக கட்சி. நாளை கட்சியின் தொடக்க விழாவிற்கு உங்களை அழைக்கிறார் நமது தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின். இடம் பாண்டி மெரினா கடற்கரை, புதுச்சேரி. நேரம் காலை ஒன்பது மணி முதல். ஆற்றல் மிக்க புதுச்சேரியை உருவாக்கிட கரம் கோர்க்க அனைவரும் வாரீர்.
தங்கத்தை அள்ளிக் கொடுத்தாலும் திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்றும், யார் என்ன பேசினாலும் அடுத்து ஆளப்போவது அதிமுக மட்டுமே என செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். மதுரையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மதுரை மாநகராட்சி நகரமைப்பு பிரிவில் ஊழல் நடைபெற்றுள்ளது என்றும், நகரமைப்பு பிரிவின் ஊழலுக்கு எதிராக அதிமுக சார்பில் போராட்டம் நடத்த உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், திமுக தங்கத்தை அள்ளிக் கொடுத்தாலும் திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்றும், யார் என்ன பேசினாலும் அடுத்து ஆளப்போவது அதிமுக மட்டுமே என்றும் தெரிவித்தார். அதேபோல மக்களின் பிரச்சினைகளை மாநகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்வது இல்லை என்றும், மாநகராட்சிக்கு மேயர், மண்டல தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்களை நியமிக்க வேண்டும் என்றும் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார்.
டவுன் பிளானிங்கில் அதாவது வரைபடம் கேட்டது ஒன்று, வீட்டுக்கு வரைபடம் கேட்டு அங்கே வணிக வளாகம் கேட்டாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு கேட்டுட்டு கல்யாண மண்டபம் கட்டுறாங்க. இதுக்கு பயங்கரமான விளையாட்டு நான் உள்ள நடந்திருக்கு. மக்களுடைய இந்த மதுரை மாநகராட்சி நிர்வாகம் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா வரி மேல் வரி விதிச்சிருக்காங்க மக்களுக்கு. குடிநீர் வரி, குள இது குப்பை வரி, வீட்டு வரி, இத்தனையும் அதிகமாக என்னென்ன வரி போடணுமோ போட்டாங்க. வரிக்கு மேல் வரி விதிச்சா ஆனால் வசதி இருக்குன்னா வசதி இல்லை. இதில் வேற பக்கத்து ஊராட்சியெல்லாம் சேர்க்குறேன்னு சொல்லி அது ஒரு ஜியோ போடுறாங்க. இங்கே இருக்கிறதுக்கு இருக்கிறவனுக்கே கூழுக்கு கஞ்சி இல்லை, குடிக்கிற கஞ்சி இல்லை, நீ அடுத்தது வேற சேர்க்குறாங்க. அவங்க இப்போ அவங்களுக்கு என்னைக்கு அவங்களுக்கெல்லாம் முறையாக அவங்களுக்கு வசதி செஞ்சு கொடுத்து மாநகராட்சி நிர்வாகம் என்ன எப்படி செய்யும்? இதெல்லாம் ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த இது என்ன இந்த துக்ளக் தர்பார் ஆட்சின்றாங்களே, அது மதுரையில் நடக்குது. இது மிகப்பெரிய மோசமாக இருக்குது. நிர்வாகம் கண்டுகொள்ளவே மாட்டேது. அதான் எங்களுக்கு அர்த்தம் இதாக இருக்குது. அதான் மேயர் தேர்ந்தெடுக்கணும், முறையாக மண்டல தலைவர், சேர்மன்ஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்கணும். என்னப்பா அது மந்திரத்தில் மாங்காய் பாருங்க மாதிரி மந்திரம் போடுவாங்களா? இல்லை இருக்கிற பணத்தை கொண்டாந்து கொட்டி நகையாக கொடுக்க போகிறாங்களா, தங்கமாக கொடுக்க போகிறாங்க மக்களுக்கு? தங்கமாக கொடுத்தா கூட மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க மதுரை மக்கள். அந்த நிலையில் இருக்காங்க. அதைத்தான் நாங்கள் உங்கள்கிட்ட